Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் பத்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். முப்பது வருடம் வாழ்ந்தவரும் இல்லை, முப்பது வருடம் கெட்டவரும் இல்லை என்ற ஒரு ஜோதிட பழமொழி உண்டு. ஒரு சிலருக்கு அது பொருத்தமாக இருக்கலாம், ஒரு சிலருக்கு அது பொருத்தம் இல்லை. பிறந்தது முதல் ஒரு ராஜா போல், அரசனை போல் வாழ்பவர் இருக்கிறார்கள். பிறந்தது முதல் கடைசி வரை கஷ்டமே உற்ற துணையாக இருப்பவர்களும் இருக்கிறார்கள். இரண்டுமே உண்டு. கண்கூடாக பார்க்கிறோம், கண்கூடாக பார்க்கிறோம். இதில் தனது அப்பா நிறைய கடன் வைத்திருந்தார். அந்த கடனை கட்டி முடிவதற்குள் அவர் போய் சேர்ந்து விட்டார். இப்பொழுது அந்த கடனை நான் தான் அடைக்க வேண்டும், அடைத்து கொண்டு இருக்கிறேன் என்று புலம்புவோர் உண்டு. அப்படி புலம்புவோரில் பலர் கடன் முழுமையாக செலுத்த முடியாமல் தன் குழந்தைகளுக்கு அதை சொத்தாக கொடுத்து விடுகிறார்கள். இது நடக்கிறது. பலருடைய வாழ்க்கையை நீங்கள் உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் இந்த இரண்டுமே நடப்பதை நீங்கள் அறிந்து கொள்ள முடியும். இதற்கு சாஸ்திரம் என்ன காரணம் கூறுகிறது, அதைவிட எது போன்ற அமைப்பு இருந்தால் இது நடக்கும் என்று அது சொல்லுகிறது, அதுதானே முக்கியம். அதை பார்ப்போம். இரண்டுக்கு உடையவன் ஆறுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று ஏழாம் வீட்டில் அமர்ந்தார். சுபர்கள் பாராது இருந்தால், அசுபர்கள் பார்த்தால் இவை கண்டிப்பாய் நடக்கும் உறுதிபட கூறுகிறது சாஸ்திரம். ஒரு சுலோகத்தை சொல்லி இது கண்டிப்பாய் நடக்கும் என்று சொல்லும், அல்லது இதற்கு இணையான சோகம் கஷ்டம் வரலாம் என்று சொல்லும். சுபகிரகங்கள் பார்த்தால் நிவர்த்தி என்று சொல்லும். ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விஷயத்தை சொல்லும். இப்படி இருந்தால் இல்லை, இப்படி இருந்தால் நட இது இருந்தால் நடக்கும் என்றும் சொல்லும்.
அப்படி நடக்கும் என்று உறுதியாக சொல்லுகின்ற ஒரு சில ஸ்லோகங்களில் இந்த ஸ்லோகமும் ஒன்று. என்ன? இரண்டாம் வீட்டுக்கு உடையவன் தனஸ்தானாதிபதி. வாக்குக்கும் அவன்தான், பணத்துக்கும் அவன்தான், கல்விக்கும் அவன்தான், சாப்பாட்டிற்கும் அவன்தான். இந்த இரண்டாம் இடம். இந்த இரண்டுக்கு உடையவன் ஆறுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று. ஆறாம் இடம் என்ன? ருணஸ்தானம், நோய் ஸ்தானம் என்று சொல்லுவார்கள். ஆனால் அந்த இடம் கடன், வழக்கு, சண்டை, சச்சரவு, கால தாமதம், எதிர்பாரா ஏமாற்றம், மறைமுக எதிர்ப்பு, சிறை தண்டனை, விபத்து, நோய், இவைகளையெல்லாம் சொல்லும். இந்த இரண்டுக்கு உடையவன் ஆறுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்றால் இந்த ஆறாம் இடம் இந்த இடத்தில் கடனாக காட்டுகிறது. இரண்டுக்கு உடையவன் ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று ஏழில் இருந்தால், ஏழாம் இடம் எது? உறவு ஸ்தானம். மனைவி மட்டுமல்ல, நண்பனை சொல்லும், கூட்டாளியை சொல்லும், ஏதேனும் ஒரு கட்சி இருந்து தொண்டர்களையும் சொல்லும், கலை உலகில் இருப்பவர்களுக்கு ரசிகர்களை சொல்லும். உறவு என்ற ஒரு வார்த்தையில் அடங்கக்கூடிய அத்தனையும் இதில் அடங்கும். உறவு தானே பையன், நேரடி உறவு இவன் அனுபவிப்பான். ஆக இரண்டுக்கும் உடையவன் ஆறுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று ஏழாம் இடத்தில் அமர்ந்தால் அவனது சொத்தாக கடனை இவனது வாரிசுக்கு கொடுத்துவிட்டு போவான். இது தப்பாது என்கிறது சாஸ்திரம். அன்பர்களே, நான் சொன்னது போல ஒரு சில சாஸ்திரங்களில் ஒரு சில ஸ்லோகங்களில் உறுதியாக சொல்லும் இது இப்படித்தான் என்று. அப்படி சொல்லப்பட்ட ஒரு சில ஸ்லோகங்களில் இந்த ஸ்லோகமும் ஒன்று. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, முயற்சி வெற்றி இன்று உண்டு. இன்று நீங்கள் முயலும் அந்த முயற்சி சாதாரண முயற்சி அல்ல, மிக பெரிய முயற்சி, உத்தமமான ஒரு முயற்சி. அந்த முயற்சி வெற்றியை கொடுக்கிறது.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம், மறுபாதி லாபம். மதியத்திற்கு பிறகு நன்றாக இருக்கிறது. மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். உங்களை புத்திசாலி என்று நிரூபிக்கும் நாள் இந்த நாள். இன்றைய தினம் யாரிடம் எப்படி நடந்து எடுத்த காரியத்தை முடிக்கலாம் என்பதில் ஒரு தெளிவும் ஒரு வெற்றியும் இருக்கிறது. எனவே இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாள். கடகராசி அன்பர்களே, இன்று கடினமான ஒரு காரியத்தில் ஈடுபட்டு வெற்றியும் பெறுகின்றீர்கள். அந்த கடினமான காரியம் எது? நாளைய தினம் இந்த கஷ்டங்கள் எல்லாம் வரலாம், அதை தடுக்கும் முயற்சி, அதிலும் வெற்றி. நாளைய தினம் இவையெல்லாம் நமக்கு வந்தால் நல்லது, வரவழைக்க வேண்டும், அப்படி வரவழைப்பதில் ஒரு முயற்சி, அதுவும் வெற்றி. ஆக இந்த இரண்டு வெற்றிகளும் இன்று உங்களுக்கு நடக்கும். சிம்ம ராசி அன்பர்களே, லாபம் உண்டு. புத்திசாலித்தனமாக யோசித்து ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய மாற்று கருத்துக்களை ஏற்று நடந்து இந்த லாபத்தை பெறுவீர்கள். நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. கன்னி ராசி அன்பர்களே, காரிய வெற்றி உண்டு. அந்த காரியம் வெற்றி பெறுவதற்கு நீங்கள் யாருமே வெல்ல முடியாத திறமையை காட்டுகின்றீர்கள். அந்த திறமை மூலம் வெற்றியும் பெறுகின்றீர்கள். காரிய சித்தி உண்டு. துலாம் ராசி அன்பர்களே, ஒரு தத்துவ குழப்பம் இன்று உங்களுக்கு ஏற்படுகிறது. இதை செய்யலாமா கூடாதா, செய்வதென்றால் எப்படி செய்வது என்பதிலெல்லாம் ஒரு குழப்பம். இந்த குழப்பத்தால் செயல்பட முடியாமை, இது ஒரு கஷ்டம். இப்படி ஒரு கஷ்டம் இன்று உங்களுக்கு வர இருக்கிறது. கவனம்.
விருச்சக ராசி அன்பர்களே, பேச்சாகட்டும் உங்களது எண்ணமாகட்டும் நல்லபடியாக இருக்கிறது. நல்லபடியாக இருக்கிறது என்று சொன்னால் அதற்கு ஒரு உதாரணம் காட்டினால் நன்றாக இருக்கும் அல்லவா? உங்களுடைய விரோதிகளும் போற்றுகின்ற வகையில் இருக்கிறது. அப்படி என்றால் உத்தமம் என்று அர்த்தம். அதன்படி நடந்து ஒரு சில நன்மைகளை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, ஒரு பட்டம் பதவி பெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. புகழ் நிச்சயம் உண்டு. இதுவெல்லாம் எங்கனம் சாத்தியம் என்று சொன்னால் உங்கள் திறமையை காட்டி இவற்றை பெற்றுக்கொள்வீர்கள் என்கிறது சாஸ்திரம். நல்ல நாள். மகர ராசி அன்பர்களே, செயலில் எண்ணத்தில் ஒரு தடுமாற்றம் தெரிகிறது. இதன் காரணமாக கால தாமதம் தவிர்க்க முடியாத ஒன்றாக மாறுகிறது. இந்த நாள் கவனமுடன் நீங்கள் செயல்பட வேண்டிய நாள். கும்பராசி அன்பர்களே, புகழ் பெறும் நாள். பேச்சாலும் நீங்கள் காட்டும் பெருந்தன்மையாலும் இந்த நல்லது இன்று உங்களுக்கு நடக்கும். ஏற்கனவே உங்கள் உடலில் உள்ள உங்களுக்குள் இருக்க ஒரு குணம், சில சமயம் வள்ளலை போல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் பாரி கெட்டான் அப்படி இருப்பீர்கள். ஒரு சில நேரங்களில் கஞ்சனை போல் இருக்க வேண்டும் என்று சொன்னால் வடிகட்டிய கஞ்சனுக்கு உங்களைத்தான் உதாரணம் காட்ட வேண்டும். இந்த இரு நிலையும் நீங்கள் அடிக்கடி மாறி மாறி காட்டக்கூடிய ஒன்று. இன்று வள்ளலை போல் செயல்படுகின்றீர்கள். மீனராசி அன்பர்களே, இன்று உச்சபட்ச உங்கள் திறமையை காட்டுகின்றீர்கள், வெல்லுகின்றீர்கள், நல்லதை அனுபவிக்கின்றீர்கள்.
தொழில் ஸ்தானத்தில் அல்லது நீங்கள் செய்யும் எந்த வேலையாக இருந்தாலும் அந்த வேலையில் உங்களது அதீத திறமையை காட்டி பல நன்மைகளை பெற்றுக்கொள்ளுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.